போங்கடா இதுங்களா.
போங்கடா.
ஆ குடிக்காரலாம் விட்டான், இதெல்லாம் ஊற்றி போட்டுறான்பா.
ஏய், குடிகாரனை கவலாட்டம்.
அவன்லாம் குழந்த மாரி ஆயிடுறான்பா. இது போல வந்தக்கா.
வாய்
சரி, இதை வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, போன காலை எடுத்து வச்சு வா வா, ஏ குணமிருக்கும் குலமகளே வா வா, காலை எடுத்து வச்சு வா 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 வா. என்னம்மா கோவை சரளா மாதிரி இருக்கிற?
சிநேகிதனை சிநேகிதனை
டேய் ரகசிய சிநேகிதனே.
வாய் வாய் வந்துட்டாளா?
மாமா வந்துட்டா எங்க ஆயா.
சரி விடு.
யாருடா யாரு சொல்லிக்கிறான்?
உன்னதான் கேக்குறேன்.
ஏ கேவா,
ஏய், யாரா கிழவன்?
ஏய் உங்க கால தம்னு. ஏ நீ இல்ல, நான் தான் காயவன், நீ அறியாது பையன்.
ஏய், சொல்லி சொல்லி வாயா வேண்டாம்.
உக்கால வை தம்னு
வாக்காள கம்மல்.
ஏ என்னடா வாடா போடலாம் சொல்றேன்?
குச்சிட்டு நான் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏ என்னடா கிழவா?
ஏய்
அவ்வளோதான் விடு.
ஏய்
ஆ டேய் தம்னு.
ஏய்,
உம்மள பீஸ் புடிங்கிடுவேன்.
ஐயா தம்னுமா, நீ வேற.
யார ஏய்,
அது அந்தரங்கமாக்குது பீஸு. ஆ அப்புறம் பீஸ் எங்கிச்சுனால பண்ணுறது.
பீஸ் பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
நீ பக்கத்தில் படு டக்குன்னு.
போய்
ஏ கிழவு பக்கத்துலயா?
நான் படு பின்ன அதான் பிளானு.
ஏ கிழவன்டா.
நீ வந்ததே படு.
அது இருந்தா நான் உனக்கு துட்டு வருமானவா? ஆடா தம்னுறேன்டா, நீ வேற வந்துட்டியா இல்லையா படுன்றான் ஆளு.
டேய், நீ வந்ததே படு.
ஆஹா, நோ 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 நோ, துட்டு வேணும்.
ஐயோ வந்துட்டியா படு படுன்றான். உனக்கு துட்டு வருமானவா? படு.
படு.
நீ படுக்கிறியா இல்லை வேற ஆள் புக் பண்ணிட்டா?
ஏ வேணாம், நானே
ஆள்லாம் ரெடியாகுது.
எத்தனையோ பேர் காத்துங்க.
இவர் காத்துங்கிறாங்கப்பா, இவர் தாலாட்டுறது பாடுறது இல்லை.
மன்மத
ஏய், உனக்கு என்னை பத்தி தெரியாது.
இவர் அப்படியே குழந்தா தாலாட்டு பாடுறாங்க குழந்தை தூக்கின்னு.
ஏய், நேரமா அது பாடு.
தமிழ்ரா படு படுமா, பரவாயில்ல, கண்ணை மூடின்னு படு
அது வெறுப்பாகுதே.
இருக்கு, அப்படிதான் இருக்கும் போல.
படு படு டக்கு. ஐயோ என்னம்மா கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
ஆ ஐயோ,
ஆடா பாயில, இது கோமணம் பரம்பரையா?
சீ, இது எவன்டா சொருகுனவன்?
ஓ எவனோ சொறி விட்டானா?
ஒரு
சொருவனு யாருன்னே தெரியல.
ஏய்,
இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. படு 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 டக்கு படு படு. இதுல வேற பூ வேறயா வாயிடா.
யாரா தேவலோகத்தில் மழை பெய்யுதான் படுத்தியா?
இந்த இசு போடியா, இசு போடு வந்துச்சு போடு. ஆயா வந்து
ஏய் இருடா.
சீயா உள்ள விட்டு.
ஏய் அடையா இந்த பையன். ஏய் என்னடா நகை போடுதுடா?
ஏய் துட்டு ஒன்மானாவா எல்லாம் போடும்.
எவன் நகனே தெரியல.
நகை மட்டுமா போடும், எல்லாம் போடும்.
ஏய் என்னப்பா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க?
என்ன இது முக்கியமான
அந்த அளவுக்கு போட்டி எடுத்து போடாத.
சும்மா துட்டு.
ஏய் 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 ஏய், ஐயோ காலை போடாத.
ஏய்,
அப்ப காலை போட. ஏய்
ஏய் காலை இடம் கூட பண்றடி.
பாரு தமிழ்.
ஐயோ எனக்கு இது பிடிக்கல.
ஐயோ கத்துட்டா கத்துட்டா. ஐயோ கத்துட்டா. எங்க மாலை கத்துட்டா. ஐயோ ஐயோ எங்க கைவன் கெடுத்துட்டானே.
ஐயா உட்காருங்க. ஒரு பேர் ஆக்கிட்டீங்களாப்பா?
கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, கிழித்தானே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தான். ஓஹோ
ஏய் நல்லவன, இப்போ உனக்கு குளு குளு இருக்குமா?
இளவரசே, தனிமையில் உங்களிடத்தில் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே,
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை. பார்த்தீர்களா உன் தந்தை செய்யும் செயல் என்ன வேலை? ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும்.
நான்
அதை விடுத்து ஒரு நாட்டுக்காரியோட கட்டி புரண்டிருக்கிறாரே.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில உங்களை நான் கேவலமா பேசிட்டீங்க.
உண்மைதான், நம்பிக்கை வைக்கலாம்.
என்ன மன்னிச்சிடுங்க.
இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலாம்.
வேல்வி, அவன் யாரு?
தளபதியார் எல்லாம் நல்லதுக்கு தான் செய்வார்.
அவன்கிட்ட மன்னிப்பு
சனி முடிச்சவனே
எங்க அம்மா கெடுத்துட்டான்.
என்ன?
என்ன சொல்லாதீங்க. என்ன நீங்க ஒரு நாட்டிய
நான் தொட்டு தூக்கி வளர்த்த பொண்ணு என்ன என்ன
அண்ணா!
என்னவா உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது குடிப்பழக்கம்?
ஆச்சு உனக்கு? அம்மா, தப்பா நினைக்கிறேன் அப்பா.
தப்பா நினைக்கிறேன்.
அவ்வா
குடிச்சிட்டு இருக்கீங்களே, எவ்வளவு நாளா இருக்கு?
கிராம நாங்கள் முப்பெரும் விழா நடத்தின உடல் டயர்டுன்னு ஏதோ பையன் லவ் பண்ணி கொடுத்தான், சாப்பிட்டேன்.
யாரு? ஆ, யாரு?
அவன் நிற்கிறான் நல்லவன்.
அவன் உக்காந்துக்கிறான்பா.
ஐயோ நிக்கலங்க, அவர் உக்காந்துக்கிறாருங்க.
அவன் நிற்கிறாம்மா, நிற்கிறான்.
அது சரக்கு அப்படித்தான் இருக்கும்.
அடா பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு?
தெரியல போதியில.
என்ன துரோகம் செஞ்சாரு?
ஆமா
அவருக்கு ஏன் சரக்கு வாங்கி ஊத்துன?
கேட்டாருமா, வாங்கி கொடுத்தேன்.
கேட்டாருனாக்கா ஏதோ நாளும் கொடுத்துக்குவே. என்ன விஷம் வாய் போச்சு.
அவர் கேட்டா வாங்கி கொடுப்பேன். ஆமா, நான் வேலைக்காரன், நான் வாங்கி கொடுப்பேன்.
வேலைக்காரன் விஷத்தை வாங்கி கொடுப்பியா?
எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன்.
வானா வாமா, வானா வா,
நீ கூட எங்கன்னா போன்னு சொல்ல அனுப்பிச்சு வைப்பேன்.
வானா வாமா, வானாமா,
என்ன பேசுறா? என் வேலை அதான், வாங்கி கொடுக்குற வேலை எந்த
இளவரசே,
வானாமா,
பேசுறா? தட்டி சாத்து.
அவன் ஒரு புள்ள பூச்சி, அவன் ஒன்றும் தெரியாதவன்.
அம்மா வானாமா,
அம்மா கூட்டி குத்துன்னு பேசுறாங்க.
இவனா புள்ள போச்சு.
வானாமா,
என் குடும்பத்தையே கடத்திட்டு இருக்கிறான். எங்க அப்பாவை அசிங்கப்பட வச்சுக்கிறான்.
அவன் வாய கலராதமா,
ஆள் தெரியாது, இவன் வந்து எங்கிட்டு பேசு
எங்க அப்பாவை கேவலமா நடத்திட்டானவன்.
வானா வாமா, அம்மா வானா வாமா,
அவன் வாய கலர் தான் ஏதோ ஒரு மாமா
ஆடாங்க வேலைக்கார
கூட்டி குத்து டாபுறான்.
வானா வாமா, வானா வாமா.
பையா.
ஐயோ ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருது,
என்னதா அவனுக்கு என்ன கெடுத்து விட்டா அகப்பட்டவள் எப்படி அல்லவா கையிழந்து.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது.
பிளட் ஒழுகுது.
நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய.
ஆனா மனதார எந்த பெண்ணை நான் கிடைக்கும்
என்னடா தாத்தா சங்கம் பிடிக்குது.
வாயை மூடுங்கப்பா.
கண்ணால பார்த்தோம்.
இருவரும் கட்டி போட்டு எங்க கண்களால நாங்க பார்த்தோம்.
ஆ ஒண்ணு
என்ன சொல்றீங்க?
ஆ
பார்க்காத போட்டான்,
கட்டி நான் பொண்ணு.
அந்த பெண்ணு கருப்பு போயிடுச்சு, கருப்பு போயிடுச்சு.
கருப்பு ஆயிடுச்சாங்க.
யாரு
இளவரசே, ஊறுகிறான். கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி.
ஆமாங்க,
ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அந்த பெண்ணிடத்தில் நமது அரண்மனை மாலை வெளியே
என்ன செய்யறது தெரியவில்லை.
ஐயோ வந்துகிட்டே இருக்குதுடா,
போகாமல் இருக்க வேண்டும்.
அப்படியா கத்துட்டான்,
மட்டும் தான்
கேளுமா, தளபதி சொல்றதை கேளுமா.
அம்மா,
ரத்தம் வருதுமா எனக்கு.
அம்மாக்கா எழுந்துருங்கம்மா.
அப்படியா கத்துட்டான்.
ஏய்
அம்மா பிளட்டு ஒழுவும்,
ஐயோ பிளட் ஒழுவிட்டு இருக்கு
அம்மா ரத்தம் ஒரு ஒரு கத்துட்டான்.
எழுந்துருங்க. ஏய்
பாருப்பா, ஓட்ட விட மாட்டேன்.
ஏய் நல்லா
அம்மா எழுந்துருங்கம்மா.
என்ன
என்னால ஏந்துக்க முடியாது, ஏந்துக்க மாட்டேன்டா.
என்னது எது முடியா?
அவன் எங்க போய் வந்தா
எதுக்கு முடியாத அளவுக்கு கத்துட்டா
டேய்,
கத்துட்டாரு.
என்னடா வர வர மரியாதை குறையுது?
Car car.
நான் மரியாதை முறையா பேசு.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா. அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
இப்பெல்லாம் ஒண்ணு
கேள்வி, அவ யாரு?
மன்னிப்பு கேட்டு கருப்பு வந்துருமா?
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா நடுத்தெருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கலாம். ஐயோ பாவம்.
அழாதப்பா.
ஏய், எந்த கடையில கருப்பு விற்குது?
கருப்பு போயிடுச்சுன்னா ஐவரிங்களம்மா. அம்மா, அப்பா அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு கருப்பு வேணும்.
கருப்பு தானே உள்ள டமாலுக்கு எத்துனுவா.
ஆமா.
இல்ல டேய், அது கருப்புடா, இவங்களுக்கு கருப்பு.
என்னம்மா? ஆ இன்னும் தானே ஏண்டி தேவடியா?
ஏன் அவங்களுக்கு கருப்பு இருக்குதுல்ல, அது உனக்கு தெரியாது என்ன?
ஏன்னா அந்த டம்முன்னு போய் வேண்டியது ஏன் காட்டிங்கிறா? அவங்களுக்கு வேலையே செய்ய முடியாது.
நான் என்ன காட்டுறேன்?
ஆ காட்டிக்கினே போனாங்க.
அம்மா, என்னுடைய அப்பா வந்து நான்
அவங்க மூணு பாட்டு வாசியே மாட்டேங்குது கிடையாது.
ஐயோ, அது நான் எதுவுமே காட்டல.
ஏத்து ப்ராப்ளமா
ஏய், எங்க சாவு நான் அப்படிதான் இருக்கும்.
என்னுடைய அப்பா வந்து நல்லவருமா.
ஏன்டா என் தாலி இறக்குற? தாலி அறுத்த பையா?
தேவடியா கொஞ்சம் வந்தா போதும், அப்படியே காட்டிக்கிறா எல்லாருக்கும். எங்களுக்கெல்லாம் வரல.
அட உன் தாலி அறக்கும், நீ எப்படி பூடுவ?
ஆ நாங்கள் தான் தாலி கட்டி தொங்கிட்டு ஆட்சி கிடக்குறோம்.
அதான் எங்க காட்டுறாங்க நீ பார்த்த?
தேவடியா கேட்டு அதை பற்றி பேச தேவடி பேச அந்த காய்வு கேட்டு அதை பற்றி
இவனா ஒண்ணு நினைச்சுக்கிறான், இவனா ஒண்ணு கேக்குறாமா என்ன?
நானே கேட்குறேன். தேவையா சும்மா போனா தானே உள்ள போக சொல்ல.
ரத்தத்தை காட்டுமா.
நான் யாருக்கிட்டுமே காட்டல மாரியாத்த தாயே, நான் காட்டினா நான் போடுறேன். என் மேல பை சொல்றான், நீ தான் அவன் பாத்துக்கணும்.
பாப்பா
என் மேல பை சொல்றான்.
நான் அந்த அம்மாவுக்கு வேற வேலை உன்னை பார்க்கத்தான் வேலையா.
அதான் ஊர் ஊரா போய் உக்காந்து
அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, எல்லாம் இங்கே திரும்பி பார்த்துக்க. அதே ஒண்டியா உக்காந்துக்குது பாவம். நாங்களாம் பார்த்துக்கலாம்.
துணைக்கு ஆளே இல்லை.
இல்லம்மா, எது சொன்னாலும் பரவாயில்ல, என் மேல பை சொல்றாம்மா.
என்ன பை? கோழி பையா கட்ட பை?
அம்மா, என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
ஆமா,
அசிங்கப்படுத்தாதீங்கம்மா, எங்களை கேவலப்படுத்தாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா.
வேலு,
மா
ஓ
எனக்கு தேவை இதுக்கு சொல்யூஷன் என்ன?
சொல்லிட்டு தானே வன்காலில் விற்கிது பாரு,
ஆமா.
அம்மா, கத்தாதீங்கம்மா, பார்க்குறவங்களே எங்களை தவறா பேசுவாங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வந்து ஒட்டிக்கோ. என்னடா மாடு
அம்மா,
மாடு சனிக்கு வந்து ஓட்டுறா சந்தைக்கு.
அம்மா,
ஐயோ, இந்த மாட்டுக்கு தமிழ்நாட்டுல காளை மாடு கிடைக்காது.
ஆந்திரா மட்டும் தானா?
நல்லா காரம் சாரமா சாப்பிட்டு இருக்கும்.
அட மாவிகளா,
அம்மா, சின்ன சிறு வயதுல தாய் முகத்தை பார்த்ததில்லம்மா. தாய்க்கு தாயாவ தந்தைக்கு தந்தவை என்னுடைய அப்பா தம்மா வளர்த்தாரு. அவரு அவ்வளோ ஒரு நல்லவருமா. அவரு ஏதோ போதையில தெரியாத செஞ்சுட்டாருமா, அவரை மன்னிச்சிடுங்க.
வேலு, அவனிடத்தை மன்னிப்பு கேட்காது. அவ ஒரு நாட்டுக்காரி.
வாயை மூடு.
நாட்டுக்காரி.
திருமண வயசுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், அந்த பெண்ணை கூட தவறா கட்டி போறீங்க, அந்த தெரியும்
இல்லையா?
ஏமா ஏமா இருமா, என்ன அவரை சண்டை போடுற?
உங்களுக்கு.
ஏன் அவர் சண்டை போடுற?
தவறு பண்ணிட்டாரா?
ஏன் மாற அவர் சண்டை போடுறாரு? அவர் மேல தப்பு கிடையாது, தப்பெல்லாம் உன் பேர்ல தான். ஆமா, எப்போ உங்க அம்மா செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி
இல்லையாடா என்ன சொல்ற?
நான்
வச்சிருக்கணும்.
ஏய்,
கேட்டேன்.
நீ வைக்கல காஞ்சி கந்தாரு கம்மா கொல்ல இறங்கிட்டாரு.
டேய், டேய்.
யார் தப்பு இது? யாரு அவரு கேட்கணுமா? ஒரு நாள் தலைகாணி ஒரு மாத்தலாம் ரூமுக்கு போனேன், நாலு தலைகாணி கீஞ்சு போய் பஞ்சில வெளியே வந்து நான் உங்க அம்மா நினைச்சு புறாண்டிட்டு இருக்கிறாரு.
ஏன்
இவராண்டிட்டு இருக்கிறாரு போல இருக்குது.
அம்மா, உன்னுடைய கருப்பு போயிடுச்சுன்னு சொல்றீங்க. நீங்க உன்னுடைய கற்புக்கு வேணும்னு கேக்குறீங்க. எங்க அப்பா தவறு செஞ்சாரு. தவறு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு ஆகணுமா? அதனால நான் சொல்லி செய்வீங்களா?
என்ன செய்யணும்?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
என்னென்னவோ. ஐயோ, என்னம்மா நீங்க ஒரு லேடிஸ் தானே?
ஆமா பண்ணிக்கம்மா.
ஏய், லேடிஸ்னா வெள்ளைக்காட்சி, தமிழ்நாடு பொம்பளைனா தமிழ்நாடு.
ஆ இல்லம்மா, பொம்பளை.
இதுல அவங்க யாரு?
நான் பொம்பளை.
வெள்ளைக்காட்சின்னு சொல்றா அவங்க பொம்பளை. நீ தான்
தமிழ்நாட்டு பெண்கள்
ஆமாம்மா, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
லேடிஸ் விடு.
ஏன் எனக்கு நான் தலையேற்ற நான் தண்டனை அனுபவிக்கணும்?
அப்ப விட்டுடுங்க. நாங்க என்ன செய்யறது?
நான் போய் கேஸ் கொடுப்பேன்.
நீங்க கேட்க நாங்க பணத்தால நாங்க எது வேணாலும் சாதிப்போம்.
நான் கேஸ் கொடுப்போமா? ஓ, நான் கேஸ் கொடுப்பேன்.
தலைவருக்கே நாங்க லஞ்சத்தை கொடுப்போம்.
ஹலோ,
ஏன் கொடுப்பேன்? நான் தலைவர் வச்சுக்குவேன். என்ன பண்ணுவேன்?
யாரு வச்சுக்கோ வச்சுக்கோ, அதை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது.
ஆஹா, தலைவர் வச்சுக்கோ.
எங்க அப்பா கெடுத்துட்டு தலைவர் போய் வச்சுக்கோ, தாராளமா வச்சுக்கோ.
இல்ல இல்லம்மா, இவன் தலைவர் வச்சுக்கோ, துணைத் தலைவர் வச்சுக்கோ, வார்டு நம்பர் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எல்லாரும் வச்சுக்கோ.
ஆ நம்பர்களை வச்சுக்கோ, யாரோட வச்சுக்க. எங்க எங்களை விட்டு வெளியே ஓய்வு சனின்னு விட்டுருவோம் நாங்க.
சனினா என்னப்பா இப்படிலாம் பேசுறாங்க?
ஆமா,
அதெல்லாம் நல்லதம்மா. சனி பகம்
எங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு பொம்பளை இப்படியே பேசுவாங்க?
நான் தப்பு பண்ணதுக்கு தான் எங்க அப்பாவை நீங்க திருமணம் செய்யுங்க. உங்களுடைய கருப்பு போயிடுச்சு. பாக்குற நாட்டு மக்கள் உங்களை கேவலமா பேசாத அளவுக்கு
சரி, நான் ஒண்ணு சொல்றேன்.
காலில் வைங்க.
சொல்லுங்க.
இப்போ ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன். இப்போ அது இருக்கிறாருல அந்த ப்ரோ,
யாரு?
ஏய் ஏய், உருவானா ஜாயிட்டு.
ஐயோ ஜாயிட் உள்ளே ராணியே, அது அந்த அண்ணா இருக்காருல்ல, அந்த அண்ணாவை நீங்க அவர் உங்களை கிரேப் பண்ணிடுறாரு,
தொப்பிற மாதிரி காட்டுற பாடுற. அவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னாங்க, சரியா? அழியாத.
அவர் உங்களை கெடுத்துறாரு. அவர் கல்யாணம் பண்ணீங்கன்னா பண்ணிப்பீங்களா?
அவன் ஏமா என்ன கெடுக்கிறான் வேலைக்கார பையன்?
ஏம்மா, எப்படி கெடுப்பேன்?
ஒரு
எப்படி கெடுப்பேன்?
நம்ம நம்ம எவ்வளோ இரு இதுவா இருக்கிறோமோ அவ்வளவுதான்.
வேலை
வேலைக்கார பையன்லாம் இதுமே உள்ள விட்டுக்க முடியுமா?
ஏய் வெள்ளக்காரன்
அம்மா, ஆரம்பத்திலே சொன்னேன், அரண்மனையில எங்க அப்பா கட்டேன். நீ எங்க அப்பா இடம் கொடுத்தவரையும் ஊர் ஓடன்ட்ட.
ஏதோ பொறும்பு கிடக்குறனே பட்டா கொடுக்குறாங்களே.
சரிம்மா, ஏதோ என்னுடைய அப்பா தவறு செஞ்சிட்டாரு, அவரை மன்னிச்சு உன்னுடைய காலில் போய் நான் திருமணம் செஞ்சுக்கோமா.
ஏத்துக்குமா.
காலெல்லாம் விழாதீங்க.
ஏமா?
நீங்க உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நான் அதுக்கோசமே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆமாம்மா, அதுக்கெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணிக்க வேணாம். என்னுடைய அப்பா வயதாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனைக்கு உங்களை நான் மகாராணி ஆக்குறேம்மா நானு. ஆமாம்மா,
நீ வச்சதா சட்டம்.
ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆனா ஒரு விஷயத்த சொல்லி
சொல்லுமா சொல்லு, எதுவாக இருந்தாலும் மனசுல வச்சுக்காத, வெளிப்பட சொல்லிடு.
ஆமாம்மா, மனசுல இருந்தா இது
இல்லைங்க, நான் எப்பவுமே ஓப்பனா பேசிடுவேன்.
ஓப்பனாவா?
பாரு
அவுத்து காட்டி உட்காந்து பார்த்து காட்டுவான். ஓப்பனா
என்ன ஓப்பன்றா?
ஓப்பனா பேச பாயல.
ஏச்சி,
அப்படி பார்த்து காட்டுறான்.
பயந்துடுவேன்.
என்னன்னா ஒரு மன்னராக இருக்கிறார். ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதி கேட்க வாயம்.
டேய்
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல மாங்கல்யம் தந்து நான்
கெட்டி மேல கெட்டி மேல.
ஏய் ஏய்
ஐயா கிட்ட கொடுப்பா.
மாலையை போட்ட தாலி கட்ட தெரியாது
சந்தில சிந்து போயிடடா.
ஏன்னா எல்லாத்தையுமா நீயே போனா
அந்த அளவுல
ஏன்
நான் ஒண்ணு போடுறேன்.
ஆ பட்டா எழுதிருக்கிட்ட பயிர் நீ வச்சுக்க.
ஏன் ஆ
பாதி பாதி ஆகட்டும்.
போடா
ஏன் நீங்க ஆரப்பாளத்துல
என் என் குடும்பத்தை கழிச்சுட்டே போதாடா.
அப்ப நீ தான் போறான்.
அவன் ஒரு விகட கடிமா விடுவான், அவன் ரெண்டாம் கட்டமா.
விகட கடி அப்பா எடுத்துன்னு வாங்கப்பா.
ஊட்டி கொடுத்த மாமாவா அப்படி இருந்து வேலை
போடுங்க, தாலி கட்டுங்க.
புடிமா.
எல்லா எங்க மாமா
ஏன்
முடியாது, விடியாதமா பிடிக்க
ஆ
மாமா கட்டிக்கிற ஓட்டுறியே.
போடு அர்த்தம் வேணும்னா.
விடுங்க, கல்யாணம் தான் நடக்குதுங்க, அவளை விட சொல்லுமாம்மா.
ஆமா மாமாவா?
கல்யாணம் மாமன்
போடு
போடு போடு.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
நல்லபடியா கல்யாணம் ஆகி போச்சு, சந்தோஷம்.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன், மதுவருந்தினேன். விதிவசம் எனக்கு மலர் மாலை. ஏன் இந்த மலர் மாலை? ஒரு மன்னனா இருந்து ஒரு தவறை செய்தால் அடுத்தவன் குற்றத்தை சுட்டிக்காட்டி நான் தண்டிக்க முடியாது. அதற்கு தான் இந்த திருமணம். எல்லாம் விதி வழி. அம்மா வேல்விழி, திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போது திருமணத்தை செய்து வைத்தாயே, நீ எனக்கு மகளே அல்ல, என் வீட்டுக்கு வந்த தெய்வம் அம்மா நீ.
அப்பா இப்பயாவது வந்தது உங்களுக்கு.
அம்மா, இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இருக்கிறாய் மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா ஆமா, நாட்டிக்காரி கரகாட்டுக்காரி எல்லாம் கட்டுக்காரி தாலி கட்டி மாலி கொடுங்க. அம்மா படத்துல போய் மாட்டுறேன்.
அடுத்த வருஷம் ப்ரோக்ராம் நீ வெளியே எங்க தேட வேண்டியதில்லை, அப்படியே அரண்மனையிலே வச்சுக்கலாம்.
எங்கள்தே நடத்திடலாம்டா. ஆமா
இதை அவளை யாரா மதிக்கிறேன் தெரியுமா? உனக்கு தாய் இறந்து விட்டால் மணிமேகலை,
ஆமா,
என்ன ஓட்டமா மொய்வுறான் பாரு அந்த ஆள்.
அவளை மதிப்பதை போல் நான் மதிக்கிறேன்.
இவங்களை என்னோட தாய் இடத்துல வைக்கிறீங்க.
தாயிடத்தில் வைத்திருக்கிறேன்.
அடுத்தவங்க வரவங்க எந்த தாய் இடத்துல வைப்ப?
எங்கன்னா வச்சு போங்களாம்.
அடுத்தவனு பேசாதே, அப்பேற்பட்டவன் நான் அல்ல.
ஆ
உன் தந்தை பற்றி உனக்கு தெரியும்ல.
என்னுடைய தந்தை நல்லவன் தான் பார்த்தேன்.
ஏதோ என்னை விதி விலக்கி விட்டது. இதை இருக்கிறான நல்லவன்.
நல்லவன் தான் அவன்.
அவனை ஒன்றும் சொல்லாதீங்க மன்னா, அவன் ஒரு அப்பாவி,
டேய்,
வீட்டுக்கு கொடுத்த நைஸா வந்து
அவனுக்கு என்ன நீங்க சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
இல்லம்மா, ஒரு பா அந்த பாசத்துல பேசுறேன்.
அவன் அப்பாவே அவன் பால் பாட்டில் கொடுத்தா நீ சப்புவேன்.
அவன் வேலைக்காரன்,
ஆ அதெல்லாம் பேசாதீங்கப்பா.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் மன்னா.
நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. நான் மலர்வனை போயிட்டு வரதுக்கு சந்தோஷம்.
போய்
ஐயோ புடிடா, எங்க அப்பா விழுந்துட்டு போறாரு.
இது ஐயா கீழே விழுந்துட்டு போறீங்க.
இப்ப அவர் பிடிக்கிற நிலைமையில அவரு இருக்கிறாரு.
எனக்கு தெரியும்டா, போடா.
சாரி அப்பா, சந்தோஷமா இருங்க. நான் மலர்வனை போயிட்டு வந்துடுறேன் சீக்கிரமா.
போயிட்டு சீக்கிரம் வா.
அண்ணா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது.
உன் வேலை முடிஞ்சு போச்சு. கிளம்பு கிளம்பு, காத்திருக்கிறோம்.
போக போகத்தான் தெரியும் ஆள வந்த
கை கொடுங்க, கொடுத்து வைத்தவர் வரி குதிரை யார போற?
ஏய், நான் பெஞ்ச் வண்டியே பார்த்தவன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சரு. தூக்கி அடிச்சுட்டு போயிடும்.
டேய், இந்த வயசுல எத்தனை வண்டியை பார்த்தவனா?
யாரு நீ பார்த்திருக்கலாம், பல்சரு பார்த்திருக்க முடியாது. வீலி கீழி பண்ணிட்டு போற, தூக்கி தள்ளிட்டு போடுவான்.
டேய், ஒரு கெட்டது எனக்கு நீ நல்லா செஞ்சிருக்கிற.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
நான் பிறவில மறக்கவே மாட்டேன்.
ஆனா உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
முதலிரவா எங்க?
சிறப்பான இடம், அருமையான இடம், மாங்கால் கூட்டு ரோடு.
எந்த இடம்?
கரெக்டா கம்பெனி விடுற நேரத்தில் வச்சிருக்கேன்.
அறிவு கெட்டவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி, உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகி, அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் போது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களும் நான்கு சுவற்றுக்குள்ளாகவே ஒன்று சேர்வதற்கு சாந்தி முகூர்த்தம். நான்கு சுவற்றுக்குள்ள நடக்குது. இங்க என்ன நடக்குது?
அதான் நடக்குது. யாருக்கு தெரியும்?
என்ன பாடுற? அங்க என்ன பாடுற? ஏதோ நீ
இல்ல இல்ல, எங்க ஊர்ல ஒரு சம்பவம் நடந்தது. என் பகுத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ண வந்தான். பாவம், அவன் குடிகாரன் தான். குடிச்சு வெளியே நின்று இருப்பான். ஆனா வைக்க போறான்னு பார்த்தா இன்னொருத்தன் அவரு பேசிக்கின்னு இருப்பான். அவா அது அவனுக்கு தெரியாது.
அப்போ நான் குடிகார.
நான் எத்தனை முறை எடுத்து சொன்னேன். அவன் என் பொண்டாட்டில அது போல கிடையாது.
டேய் டேய், இவன் யாரு தெரியுமா? தெய்வத்தின் தெய்வம் தான் இவன். தங்கத்திலே இது சொக்க தங்கம்.
உண்மையிலே நீ சொன்ன மாரி தெய்வம் தான். இந்த அம்மா நீ மட்டும் ஈசிக்க மாட்டா, ஊர் ஃபுல்லா ஈசிப்பாங்க.
ஐயா ஊர் ஊரா இருப்பாங்க.
ஆமா, இதை பாரு அம்மாக்கிறாங்க ஊர் ஃபுல்லா.
வேண்டுதல் வேண்டுதல் இருக்கும்ல.
ஆமா, ஊடு ஊடா எடுத்து போய் செய்வாங்க. ஆமா, நோ வச்சு வச்சு செய்வாங்கப்பா.
நேரத்தை வச்சு வச்சு
ஊட்டாண்டு ஊட்டாண்டா அம்மாளுக்கு தேங்காய் வாழைப்பழம் முதல்ல வாழைப்பழம் தான் வைப்பாங்க.
அது அதை விட அதை விட தெய்வம் தான் இது.
ஆ அம்மாளுக்கு.
இந்த அம்மா இந்த மண்ணுக்கு கால் வந்து வச்சா வந்த மழையே நின்று போச்சு.
ஐயோ,
காரணம் என்ன?
ஆமா தெய்வம்.
தெய்வம் தான்.
பரவாயில்ல, பூஜை பண்ணு, நான் வரட்டா?
எங்களுக்கு தெரியும்.
பார்த்து பண்ணு.
எங்களுக்கு முதலிரவு எங்க வைக்கிறீங்க?
ஈட்டில் பயந்து இருந்து போற.
யாரு நீ பயந்துடாது, நீ பயந்துரு போ வெளியே.
ஆ நீ ஆ
அண்ணா அண்ணா, எங்களுக்கு முதலிரவு எங்க வைக்கிறீங்க?
ஆ அண்ணா ஆ தங்கச்சி மாங்கால் கூட்டோடு கம்பெனி முடிஞ்ச உடனே வச்சு
கணக்காக மாங்கால் கூட்டு ரோட்டில் வைக்கிறான்.
கம்பெனி முடிஞ்ச உடனே எல்லா பஸ்ஸும் அங்கே தான் வந்து நிற்கும்.
சரி சரி.
இரண்டு இருதயங்களும் ஒன்று சேரும் இடம் இது.
ஆ
எங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் எங்களுக்கு தெரியும்.
ஆ
நீ புறப்படு.
அப்போ எங்கே தான் வைக்க போகிற முதல்ல?
எங்களுடைய இல்லத்தில் வைக்க போறேன்.
இல்லத்தில் தான் எங்க?
எங்களுக்கு தனி கெஸ்ட் ஹவுஸ் இருக்குடா.
ஓஹோ, நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவற்றுக்குள்ள
டேய், உள்ள உள்ள கேமரா வைடா, வெளி உள்ள ஸ்கிரீன் கட்டுறா, தெரு தெரு பாத்து.
கிரீன் கேட்டாலே சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு.
ஆ கரெக்டு. அப்போ மைக் வைடா புள்ள.
மைக்கு எங்க கட்டுவீங்க?
ஆ, உங்க ரெண்டு பேர் வாயில வைப்பாங்க.
பேசிய காலத்துக்கு போடா, போயிட்டு வா.
சரி வரட்டா?
உடைய பேர் என்னம்மா?
என் பேர் சாருமதி. எல்லாரும் என்ன செல்லமா சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க.
சாரு மதி.
ஆமா,
அந்த பரவலின் சிரத்தில் இருக்கக்கூடிய மதி அணிந்தவள் நீ சாரு. நீ இதுவரை கேட்காத புதியது ஒரு பேரு. கார் சூழ்ந்த கூந்தலுடைய காரிகையை, நீர் சூழ்ந்த இந்த நிலவுலகில் தேர் சூழ்ந்த தீவிரத்தை இந்த மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு இரண்டாம் தாரம் வந்தவள் நீ. என் உலக உறக்கத்தை கலைத்து என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி.
உறங்கிருந்தா விட மாட்டேன், எழுப்பி விட்டுருவேன் நான். யாரா இருந்தாலும் தூங்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
உன்னை பற்றி எனக்கு தான் தெரியும். தெரியுமே. என்னை சாரு, பார்த்தா எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எப்படி
சித்திர மாதத்து விசித்திரமாகவும் வைகாத்திலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆனி மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்து புனிதமான மலராகவும், ஐ பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மலை துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்க மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாக,
நான் இணங்க. யாரு யாரு?
பங்குனி ஜோதி பறக்க முடியுமா பிறகு?
ஜோதியா?
பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது
பால் இல்லை, பழம் இல்லை, இது ஒண்ணுதான் இருந்தது.
எதை என்ன பண்ண சொல்ற?
இது கூட இது யார் எடுத்துன்னு வந்து தெரியுமா? முதல்ல நம்மளை இட்டு வந்தாரு அவர் ஆளே காணல. குள்ளமாவத்திரு நாட்டாம்காரு அவர் மேல வச்சு போனாரு, ஆளே காணோம் அவரு.
யார் வெஸ்ட் வந்து? அவன் வெஸ்ட் போனது கூட இருக்குது பாரு, அவனாட்டமே இருக்குது பாரு. எங்க ஆளே காணோம்.
அது தெரியல, பத்துங்கிறாரு போல எங்க. சரி, நம்ம முதல்ல ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறோம். மாங்கால் கூட்டோடு, மாங்கால் கூட்டோடு முதல்ல ஏற்பாடு பண்ணிட்டு வரோம்.
நீ எங்க போற? ஏ வேணாண்டா,
நான் வச்சுட்டு வச்சுட்டான் எல்லாம் ரெடியா இருக்கும்.
பஸ் பஸ் போவோமே.
நம்ம பிளான் பண்ணணுமா? பஸ் எல்லாம் ஒதுக்கி விட்டுறேன். கம்பெனி மேல போக சொல்லிடுறேன்.
விளங்காத சரியா போ, நாய் பார்த்துருக்கேன்.
ஆயா
எல்லாம் ஸ்டேஜ் போட்டு வைக்க சொல்லு.
ஸ்டேஜ் தானே?
ஆமா ஆமா.
ஸ்டேஜ் எல்லாம் கலர் லைட்லாம் உண்டு.
ஆ
கேமராக்கார கூட வர சொல்லிட்டேன்.
ஆ ஆ.
உன்னை நான் பார்க்கின்ற போது பங்குனி மாதத்தில்
ஜி எம் குமார் வராரு.
இவர் யாரு உங்களுக்கு எடுபடி வேலை செய்யறதுக்கா?
யாரு?
இவரு ஓ மேனேஜரே இவர் தானா?
மேனேஜர், லைட் மேனேஜர்.
கொஞ்சம் பவுடர் அடிச்சு விடுங்க மூஞ்சில.
உன்னை பார்க்கின்ற போது எனக்கு நீ பத்திரமாத்து தங்கம் போலல்லவா காட்சியளிக்கிறாய்.
உண்மையா மாமா? அம்மா
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண் மணி மாளிகைதான் கண்.
அன்பு காணிக்கைத்தான் கண்ணே,
கற்பனையில் வரும் கதைகளை கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கு வரும் காணிக்கைதான்
மயக்கம் என்ன இந்த மௌனம், மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அது தேவதை போலே
மாலை வயமேனியிலே புன்னகை இதழ்கள் விளையாட
ஆத்தாளம்
கைவளையம் கட்டி அணைத்து கவி பாடு.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தார் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
பாடி வரும் அந்த நீரோடை பாத பூஜை செய்து வர ஓடி வரும் அந்த ஓடை மல்லிகை காற்று மெல்லிட மந்திரம் போட்டு
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தார் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை கொத்த கைகளினால்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
என்ன பண்ணிக்கிறான்? எந்த நேரத்துல வந்து எந்த நேரத்துல வந்து லவ் தானே பண்ணிக்கிறான். எந்த நேரத்துல வரணும் ஏன் நேரத்துல வரணும் தெரியல. தக்காளி புள்ள பத்தி வச்சுக்கிறான். நான்லாம் உங்க அம்மாளுக்கு மாமியால மருமகளா வந்திருக்கணும். எங்க உங்க அம்மா? உங்க அம்மாவை கூப்பிடு. என்ன உங்க அம்மாவா அவங்க? நானா மருமகளை வந்தோன்னா உங்க அம்மாவை தின்னமலை உட்கார வச்சிருப்பேன்.
கண்டே தாரே அந்த செவ்வாழும்
இருங்க வரேன். என்னது இது? எங்க குத்துனா?
நான் தானே உனக்கு பொண்டாட்டி, அம்மா கிட்ட போய் சொல்றேன்.
தன்னை தாரை அந்தி செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டு விட்டாய் என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளம்.
ஆ
யாரு
வயசானாலும்
இது மட்டும் இல்லவா, நான் பிறவிலே செய்த புண்ணியம் எனக்கு இரண்டாம் தாரமாக வந்தது.
ஆமாங்க மாமா.
கன்னியா சாரே, உன்னை நான் தொட்டு விட்டேன்.
ஆ
நீ எங்கேயோ.
எனக்கு அவன் பார்த்த கேவனுக்கு முன்னாடி இந்த வயசுல மயக்கம் என்ன மௌனம் என்ன வாட்டி இந்த வயசுல?
பாட்டு சூப்பர் பாட்டு தெரியுமா?
ஆ ஆ இதுல வேற இந்த கேவனால கட்டுப்படுத்த முடியலையா?
யார் பாடுவாங்க?
ஐயோ என் அடி எனக்கு ஜோடி பாரு எப்படிலாம் அமையுது. ஜோடி பாருறேன். என்ன போடுமே இதெல்லாம் நமக்கு. அதான் சொல்லுவாங்களா செவுத்து வச்சு சித்தத்தை எழுதணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த கேவனை வச்சுக்கணும் எங்கன்னா சுத்தி கிடக்கிறதான் போ.
ஆள் வேற.